Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப்புங்க. இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வீரா ட்ரேடர்ஸ். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகுனா கோயம்புத்தூரில் கோட்டமேடு பகுதியில் பார்த்தீங்கன்னா இருதயா தேட்டர் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே உங்களுக்கு இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி வந்துடலாம். உங்களுக்கு ஷாப் தெரியலன்னா வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு வந்து ரூட் சொல்லுவாங்க. அதே மாதிரி உக்கடம் வழியாக கூட நீங்கள் இந்த ஷாப்புக்கு ஈஸியாக வந்துடலாங்க. டவுன் ஹால்லேருந்து வந்துடலாம், உக்கடத்துலேருந்தும் ஈஸியாக வந்துடலாம். அந்த ரூட்டை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிழிஞ்ச பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, பட்டு பாவாடை, டிஷ்யூ புடவைங்க, பனாரஸ் புடவைங்க, இது மாதிரி எந்த புடவையாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு வாங்கிட்டு உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான அமௌண்ட்டில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. பழைய கிழிஞ்ச புடவையெல்லாம் பீரோவில் நம்ம நிறச்சி வச்சுருப்போம். அதெல்லாமே இவங்ககிட்ட கொடுத்து நம்ம அமௌண்ட் வாங்கிட்டு நம்ம அதுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஷாப் தான். அது மட்டும் இல்லாமல் 100 ரூபா, 500 ரூபா, 2000 ரூபா நோட்டெலாம் கிழிஞ்சிருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு வந்து வாங்கிட்டு உங்களுக்கு வந்து அதுக்குண்டான 80% அமௌண்ட் வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஆன் the spot உங்களுக்கு கேஷ் கிடச்சிரும். அதே மாதிரி வெளியூரில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து உங்கள் சாரியை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க பார்த்துட்டு என்ன ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்கன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக அவங்க சொல்லிடுவாங்க. நீங்கள் அப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் மூலியமாக, கொரியர் மூலமாக நீங்கள் அனுப்பிச்சிட்டு நீங்கள் கேஷ் வாங்கிக்கலாம். அவங்க ஜிபே மூலமாக கேஷ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஆஃபர்ஸுங்க. வேறு எந்த ஷாப்லையுமே இந்த மாதிரி அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே சூப்பரான ரேட்டில் வந்து கிழிஞ்ச பட்டு புடவையெல்லாம் வாங்கிட்டு நமக்காக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாமியாரோட பழைய புடவையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நம்ம வாங்க கடைக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆனா நம்ம ஷாப்போட அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே நீங்க டீடைலா சொல்லிருங்க. நம்ம கஸ்டமருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற கோவை உக்கடம் பகுதியில் உள்ள கோட்டமேடு பகுதியில் பழைய இருதயா தேட்டரு நேர் எதிர்புறம் ஸ்ரீ வீரா பட்டு சென்டர், அங்கதான் லொகேஷன் இருக்கு. பழைய இருதயா சினிமா தேட்டர் கேட்டாவே சொல்லுவாங்க. கோட்டமேட்டு உள்ள கோவை திரு உக்கடம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல தான் இருக்குது. பக்கத்துல சினிமா தேட்டரு நேர் ஏற்ற மாதிரி தான் ஸ்ரீ வீரா ட்ரேடர்ஸ்.
இப்ப பாத்தீங்கன்னா எங்க மாமியாரோட பட்டு சாரீஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளவுக்கு நீங்க எடுத்துக்குவீங்க, எவ்வளவுக்கு போகுங்கிற மாதிரி நீங்க சொல்லிருங்க.
அம்மா, எப்படி டேமேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ரேட்டு கொடுத்து எடுத்துக்குவோம். நீங்க புடவையை காமிச்சீங்கன்னா என்ன டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அது கல்லுல உரசி பார்ப்போம்.
இந்த கல்லு தான் உரசி பார்ப்பீங்க.
ஆமா ஆமா, உரசி பார்ப்போம். இந்த மாதிரி உரசி பார்த்து ஒயிட் வந்ததுன்னா நல்ல ரேட்டு கொடுப்போம்மா. இந்த ஆமா, வெள்ளி ஜருகம்மா.
ஒயிட்னா வெள்ளி ஜரிகை.
இந்த மாதிரி செம்பு புடவைலாம் ரெட் கலர்ல வந்ததுன்னா செம்பு போம்மா. இது காப்பர் புடவை.
ஓ, இது காப்பர்.
இது காப்பர். இந்த மாதிரி ஒயிட் அடிச்சாதான் நல்ல விலை போகும்.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
இது வந்து காப்பர் செம்பு புடவை தான்மா அது.
இது செம்பு.
ஆமா, இது செம்பு புடவை தான்.
இதெல்லாம் ரொம்ப பழசு, கிழிஞ்சு போய் இட்டு போய் கிடக்குது.
ஆமா, கிழிஞ்சிருந்தாலும் எடுத்துக்கலாமா, எந்த நிலைமையில இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
அதான் இட்டு போய் கிடக்குது. இதெல்லாம் யூஸ் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க வந்து கொண்டு வந்தோம்.
ஆமாம்மா. இதெல்லாம் எப்படி கிழிஞ்சிருந்தாலும் எடுத்துக்கலாமா. இந்த மாதிரி ஃபுல்லாவே இருந்தா 10-30,000 ரூபாய்க்கு நாங்க எடுத்துக்கிறோம்.
எப்படி டேமேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ரேட்டு கொடுப்போம் இதுக்கெல்லாம். இதெல்லாம் வந்து நல்லா டிஷ்யூ புடவைம்மா. 30,000 ரூபாய்க்கு போடும். 30 ரூபா 35 ரூபாய் வரைக்கும் போகும். ஆமாங்க. இந்த மாதிரி எப்படி டேமேஜ் இருந்தாலும் சரி, இந்த புடவை வந்து ஒரு இது செம்பு புடவை, இது கம்மியா தான்மா போகும். இது கம்மியா தான் போகும். ஆமா, இது காப்பர் புடவை தான்மா. இது காப்பர். இந்த மாதிரி போயிட்டு வந்தது அப்படின்னா நல்ல ரேட்டு போகும்மா. எல்லா கடையோட இந்த கடை நல்லா ஜாஸ்தி இருக்கும், ரேட்டு கொடுப்போம். ஆமாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த புடவையெல்லாம் வந்து பீரோல வச்சு ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. எப்படி இருந்தாலும் நீங்க எடுத்துக்குவீங்க இல்லைங்களா?
ஆமாம்மா, எப்படி இருந்தாலும் எடுத்துக்கலாம். என்ன கண்டிஷன் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ரேட்டு கொடுத்து ஆமா நீங்க வாங்கி மாத்திக்கலாம். நல்ல ரேட்டு கொடுப்போம். மத்த கடையெல்லாம் கட்டு கட்டா பணத்தை அள்ளி கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவங்க எல்லாம் அதெல்லாம் சும்மா நம்பாதீங்க. அதெல்லாம் சும்மா சொல்றது. அதெல்லாம் கட்டை காமிச்சு ஏமாத்திடுவாங்க. நிறைய கடையில அப்படிதான் பண்ணி எங்ககிட்டயே வந்து சொல்றாங்க, நான் இந்த மாதிரி அப்படியே ஏமாந்துட்டான், அதனாலதான் இந்த புதுசா நீங்க கடை வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட நம்பிக்கையா வர்றோம், நீங்க பார்த்து கொடுங்க நீங்க கேட்பாங்க. நாங்க நம்பிக்கையா வந்து வாங்கி நல்ல ரேட்டு கொடுப்போங்க. அதனால நம்பி வர்றாங்க மக்கள். ஆமாங்க.
இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க வந்து நேரடியா வந்துடலாம் ஷாப்புக்கு. வர முடியாதவங்க சப்போஸ் வீட்டுல வர முடியாம இருப்பாங்க, குழந்தை வச்சுட்டு இருப்பாங்க, இல்ல வெளியூர்ல இருக்கிறவங்கள எப்படிங்கன்னா உங்ககிட்ட வந்து இது மாதிரி பழைய சாரீஸ் எல்லாம் கொடுக்க முடியும்? ஏதாவது ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குங்களா? வாட்ஸ்அப்ல வந்து போட்டோ அனுப்பிச்சா நீங்க பார்த்து சொல்லிடுவீங்களாண்ணா?
வாட்ஸ்அப் பண்ணி விடுங்கப்பா. என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. 9442342565 இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா எத்தனை புடவை இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. உங்களை பார்த்துட்டு என்ன ரேட்டு போகுதுங்கிறத உங்களுக்கு நான் ஃபோன் மூலியமா தெரியப்படுத்துறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு நான் பேமெண்ட் வந்து ஜிபே பண்ணி விட்டுறேம்மா.
அதுக்கப்புறம் கொரியர் பண்ணிக்கலாம்.
எந்த ஊர்ல இருந்தாலும் வேணா கொரியர் பண்ணி விடுங்க, அதுக்கு நான் ஜிபே பண்ணி விட்டுறேன். வாட்ஸ்அப் பண்ணி விடுங்கம்மா.
வீடியோல நம்பர் ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கும், அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணாவே போதும் இல்லைங்களா?
வாட்ஸ்அப் பண்ணா போதும்மா.
ஓகேங்க.
என்னுடைய ஃபோன் நம்பர் இந்த நம்பர் தான், 9442342565 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரி, நீங்க அங்கிருந்து வெளியூர்ல இருந்து எங்களுக்கு இந்த அட்ரஸ்க்கு வந்து நான் அட்ரஸ் அனுப்புறேங்க. எங்களுக்கு அட்ரஸ்ல கொரியர் பண்ணி விடுங்க. நாங்க செக் பண்ணிட்டு எவ்வளவு அமௌண்ட் போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா அப்படி நாங்க ஜிபே பண்ணி விட்டுருவாங்கம்மா. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அட்ரஸ் தர்றேன், அந்த அட்ரஸ்க்கு நாங்க கொரியர் பண்ணி விடுங்க. நான் கொரியர் சார்ஜ் நாங்களே போட்டு கொடுத்துருவோம். அப்படியே உங்களுக்கு சேலை ரிட்டர்ன் போகாத இருந்தா நாங்களே எங்க செலவுல வந்து கொரியர் ரிட்டர்ன் கொடுத்து விட்டுருவோம். ஆமா, ரிட்டர்ன் கொடுத்து விட்டுருவோம். அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது நம்ம கடையில. மற்ற கடையில எல்லாம் அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது. அவங்களே கொரியர் செலவு பண்ணணும், அவங்களே இது பண்ணா கடைசியில அவங்கள்ட்ட இருந்து 500 ரூபா சார்ஜ் பிடிக்கிறாங்க. அதனால நம்பாதீங்க அவங்கள. ஆமாங்க.
அப்புறம் பழைய ரூபாய் நோட்லாம் மாத்தி தரதா சொன்னாங்கன்னா அது எப்படிங்கண்ணா?
பழைய ரூபாய் நோட்டுகள் 100 ரூபாய் கொடுத்தா 70 ரூபா கொடுத்துருவோம்மா. இந்த மாதிரி எப்படி கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, 2000 நோட்டை கிழிஞ்சிருந்தாலும் 500 ரூபா நோட்டை கிழிஞ்சிருந்தாலும் 100 ரூபா கிழிஞ்சிருந்தாலும் எந்த டேமேஜ் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, 100 ரூபாய்க்கு 80 ரூபா கொடுத்துருவோம். ஆமாம்மா, நாங்கள் வந்து ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க்ல மாற்றிக்கிறோம்.
ஆனா இப்ப வந்து 4 புடவை கொண்டு வந்திருக்கேன் இல்லைங்களா? 4 புடவைக்கு எவ்வளவுங்கண்ணா அமௌண்ட் வரும்? இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க மாமியாரோட பழைய புடவைங்க. எவ்வளவு அமௌண்ட் வரும் பார்த்து சொல்லுங்க.
இந்த புடவை வந்து 30,000 ரூபாய்க்கு போகுமா.
30,000 ரூபாய்க்கு போகுங்களா?
இது வந்து 30,000 ரூபாய்க்கு போகுமா அந்த புடவை.
சரிங்க.
அப்புறம் இது வந்து ஜரிகை புடவைம்மா. இது ஒரு 500 ரூபாய்க்கு நாங்க எடுத்துக்கிறோம்.
500 ரூபாய்க்கு போகுங்களா?
இது ஆமாம்மா, இது வந்து காப்பர் ஜரிகை இருந்தாலும் பரவாயில்ல. எல்லாரும் 50 ரூபா 100 ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. நான் வந்து 200 ரூபா சேர்த்து கொடுத்து 300 ரூபாய்க்கு நான் எடுத்துக்கிறேம்மா ஒரு புடவை.
ஓகே ஓகே,
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கொண்டு வாங்க, நான் 300 ரூபாய்க்கு தர்றேன்.
சரிங்க. இப்ப டோட்டலா எவ்வளவு அமௌண்ட்டுக்கு?
ஆமா, டோட்டல் வந்து 33,500 ரூபா வருதுமா.
33,500 ரூபா வருதுங்களா?
33,500 ரூபா வருது.
பரவாயில்லைங்களே. நாங்க டேமேஜ் ஆகி வெளியே வீசணும்னு எடுத்து வச்ச புடவை வந்து 33,500 ரூபா கிடைக்குது.
நீங்க கொண்டு வாங்க, இதோட நல்ல ரேட்டு கொடுப்போம்.
சரிங்க,
நல்ல பட்டு ஜரிகையா இருந்தா அதை விட ரேட்டு ஜாஸ்தியாகவும் கிடைக்கும்.
ஓகேங்க.
ஆமாங்க, இது வந்து
நம்ம கஸ்டமர்ஸ்க்கு இனி நல்ல நீங்க வந்து பெஸ்டா பண்ணி கொடுக்கணும். யாராவது வந்தாங்கன்னா நம்ம சேனல்ல மென்ஷன் பண்ணா நீங்க கண்டிப்பா பெஸ்டா பண்ணி கொடுங்கண்ணா.
கண்டிப்பா வாங்கம்மா, நம்பிக்கையா வரலாம். நம்ம சிறிய வீரா ட்ரேடர்ஸ்ல வந்து எப்பயுமே நம்பிக்கையா இருக்கும், வரணும். நம்பிக்கையா வாங்க, நாங்க நல்லபடியா ரேட்டு கொடுப்போம். நீங்க நம்பி வரலாம் தாராளமா. மத்த கடை மாதிரிலாம் நாங்க இல்ல, எல்லாம் கட்டு கட்டா காட்டிட்டு எவ்வளவு மயக்கிடுவாங்க, இவ்வளவு தர்றோம் அவ்வளவு தரேன்னு. அதெல்லாம் சும்மா சொல்றது. அதனால கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவுதான் தருவேன் அவ்வளவுதான் தருவேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. அதனால நீங்க நம்பிக்கையா வாங்க, நல்லபடியா நான் செஞ்சு கொடுப்போம்.
ஓகே. இது பாருங்க, என்னோட டிஷ்யூ புடவை ரொம்ப பழசு, யூஸ் பண்ணாமே அப்படியே பீரோல வச்சிருந்தது. இதுவும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது பார்த்துட்டு எவ்வளவு ரேட்டுக்கு போகும்னு சொல்லுங்கண்ணா.
இது வந்து டிஷ்யூ புடவைமா. இது வந்து எப்படி இருந்தா குறைஞ்சு ஒரு 40,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்மா.
40,000.
40,000 ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கலாம். நீங்க வெளியில கொண்டு போனா 10,000 ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டானுங்க, ஏமாத்திடுவாங்க. நம்பி போக வேண்டாம். இந்த புடவை வந்து 40,000 ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன். இப்பவே கேஷ் கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
ஆமாம்மா.
பாருங்க, இப்ப நம்ம பழைய புடவையெல்லாம் கொடுத்து கேஷ் வாங்க போறோம். பாருங்க, அந்த அண்ணாவே சொல்லுவாங்க உங்ககிட்ட எவ்வளவு அமௌண்ட்டுங்கண்ணா.
ஏன்னா ஃபர்ஸ்ட் போட்டது வந்து 33,500 ரூபாம்மா. இப்போ இந்த டிஷ்யூ புடவைக்கு மொத்தம் 40,000 ரூபா. மொத்தம் 73,500 ரூபா உங்களுக்கு நான் தரணுமா. இப்பவே கேஷ் கொடுத்துட்றோம்மா, வாங்கிக்கோங்க.
இப்பவே கேஷ்.
உங்க கஸ்டமர் இருந்தாலும் எங்களை தெரியப்படுத்துங்க. உங்களால ஏதோ அவங்களுக்கும் பயன்பெறுவாங்க, அவங்கனால நாங்களும் பயன்பெறுவோம். நீங்க செஞ்சு கொடுப்போம்.
சரிங்க, ரொம்ப thanks. பாருங்க, ஒரு பவுன் நகை எடுத்துட்டு போயிடலாங்க. நம்ம வீட்டுல இருக்கிற பட்டு புடவை எல்லாமே யூஸ் ஆகாதது, இது மாதிரி கிழிஞ்சு போனது, இது மாதிரி பட்டு புடவை இருந்தா நீங்க கொண்டு வந்து இது மாதிரி கேஷ் வாங்கிக்கோங்க. நம்ம பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு பவுன் நகை வாங்கிட்டு போக போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்குங்கண்ணா. பட்டு புடவை கொடுத்துட்டு நம்ம யூஸ்ஃபுல்லா ஏதாவது வாங்கிக்கலாங்க. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசா பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதுல மொத்தம் வந்து 73,500 ரூபா இருக்குங்கம்மா.
ஓகே, ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ங்கண்ணா.
இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க. ஓகேம்மா.